அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். யோகம் தரும் பரிகாரங்கள் அப்படின்னு பாக்குறதுல கும்பராசிக்கு என்னென்ன விஷயங்கள் செய்தா அது எளிமையா கஷ்டங்களை நீக்கி வெற்றியை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத பார்க்கும்போது, கும்பராசி அப்படிங்கிறது காலபுருஷனின் 11வது ராசியாக வரக்கூடியது. 11ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு பாதகஸ்தானமாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியை தரக்கூடியதும் லட்சியங்களை நோக்கி பயணிக்கக்கூடியதும் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து லாபத்தை நோக்கி நடக்கக்கூடியதும் நினைத்ததை எல்லாம் சாதித்து தரக்கூடியதுமான 11ஆம் பாவகத்தை குறிக்கக்கூடிய ராசி கும்பராசி. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் அதுல உள்ளடக்குனதா வருது. இதுல அவிட்டம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம், சதயம் அப்படிங்கிறது ராகுவனுடைய நட்சத்திரம், பூரட்டாதி அப்படிங்கிறது குருவனுடைய நட்சத்திரம். அப்ப இதுல காம்பினேஷனே செவ்வாய் பிளஸ் ராகு பிளஸ் குரு. அப்ப குரு என்ன பண்றாருன்னா, நீ நேர்மையான வழியில போ அப்படிங்கிறத 20% சொல்றாரு. பட் ராகு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேராசைகளை குறிக்கக்கூடியது, கலைகளை குறிக்கக்கூடியது, அன்அக்கௌண்டபிளான விஷயங்களை குறிக்கக்கூடியது, ஒரு பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடியது ராகு. செவ்வாய் அப்படிங்கிறது வேகத்தை குறிக்கக்கூடியது. பொதுவாகவே கும்பராசி ஒரு காற்று ராசி, ஆண் ராசி. இந்த ராசியில பிறந்த பெண்களும் கூட நிறைய பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ வேகமும் ஆசையும் அதிகமா இருக்கக்கூடியது. இவங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறதுக்கு, லாஸ்ட் மினிட்ல படிச்சு பரீட்சை எழுதுற மாதிரி, அதே மாதிரி ரொம்ப நேரம் விட்டுட்டு கடைசி நிமிஷத்துல ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற மாதிரியான விஷயங்களை இது உள்ளடக்கி இருக்கும். அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 50% பாசிட்டிவும் 50% நெகட்டிவும் இருக்கக்கூடியது. இப்போ டிரான்சிட் பிளானட் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி 2ஆம் பாவகத்தில் இருக்கிறார். ஏற்கனவே ஏழரை சனியினுடைய பாதிப்புகள்ல கும்பராசி இருக்கு. ஜென்ம சனியே 2.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கும் உங்களை. இப்போ தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லக்கூடிய 2ஆம் பாவகத்துல சனி இருக்கும்போது இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய வார்த்தைகளை நம்மளே மீறுற மாதிரி ஆயிரும். கமிட்மெண்ட் கீப் அப் பண்ண முடியாம போயிரும். பொய் சொல்லக்கூடியவர்களாக மாறுவாங்க. மாத்தி மாத்தி பேசக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது வந்துரும். அப்போ அந்த இடத்துல நம்மளுடைய கௌரவம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். சனி அப்படிங்கிறது பண வரவுகள் சார்ந்த விஷயங்கள்ல தடை பண்ணக்கூடியதாக இருக்கும். லேட்டா வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. குரு பகவான் அப்படிங்கிறவர் கும்பராசிக்கு 5ஆம் பாவகத்துல பகை வீடானாலும் மிதுன ராசியில இருக்கிறார். இவர் என்னன்னா 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். அது ஒரு சிறப்பான அம்சம். அதாவது நினைக்கிறது தடைப்பட்டாலும் கூட இறுதியில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்புல குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இந்த தடைகள், ஏழரை சனியினுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது, அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இளம் வயதிலேயே ராகுனுடைய திசையை மீட் பண்ணியிருப்பீங்க. நடு வயது அப்படிங்கும்போது குரு திசை, சனி திசையில இருப்பீங்க. அப்ப கஷ்டப்பட்டு முன்னேறணும் அப்படிங்கிற அமைப்பு. அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கும் போதும் அதே மாதிரி தான். செவ்வாய் ஒரு 7 வருட காலங்கள், ராகுவனுடைய திசை அப்படிங்கிறது வந்து ஒரு 18 வருடங்கள் அப்படிங்கிறது ஒரு லாங் பீரியடு. அதுக்கப்புறமா குரு திசை வரும். அப்போ உங்க ஜாதக அமைப்புல நல்ல திசைகள் இருந்தா எல்லாமே தாண்டி போகிற மாதிரி இருக்கும். நெகட்டிவான திசைகள் ஒரு 6ஆம் பாவகம், 8ஆம் பாவகம், 12ஆம் பாவகம் மாதிரியான திசைகள் நடந்துச்சு அப்படின்னா நிறைய விரயங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இவங்க எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் தாண்டி நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் மீறின ஒரு சக்தி இருக்கு இல்லையா? அந்த கேலக்சி நம்மளுக்கு என்ன கொடுக்கும்? அப்ப என்ன மாதிரியான வழிபாடுகளும் ஆன்மீக ரீதியா நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கான மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. நம்ம எதிர்பார்த்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்மளை சிரமப்படுத்தாம ஈஸியா கைக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதுல அதிகப்படியா என்ன விஷயம் அப்படின்னா ஒரு பேராசைப்படுறது அப்படிங்கிறது இருக்கும். உடனே கிடைக்கணும் அப்படிங்கிற வேகம் இருக்கும். இந்த காற்று ராசி அப்படிங்கிறதுனால இம்மீடியட் அப்படிங்கிறது, மற்றவங்களை துரத்தி துரத்தி வேலை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு, உடனே நடக்கணும், அடுத்த நிமிஷமே நடந்தாகணும் அப்படிங்கிறது. ஒரு விஷயத்த லாங் ரோப் கொடுத்து விட்டுட்டு கடைசி மினிட்ல போய் 100 தடவை அதை ஃபாலோ பண்றது, 2 நிமிஷத்துக்கு ஒரு ஃபோன் பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேகமெல்லாம் இருக்கும். இது மற்றவங்களுக்கும் சரி, நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம என்ன கையில் எடுக்கிறோமோ அது எக்கனாமிக்கலாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு இரிட்டேட்டிங்கான மனநிலையை கொடுக்கும். அப்புறம் நிறைய மறந்துடுறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இதுல இருந்தெல்லாம் நம்ம வந்து சக்சஸ் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லும்போது வழிபடக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீமன் நாராயணனுடைய வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கும்ப ராசிக்கு 10ஆம் பாவகமா வரக்கூடியது செவ்வாயினுடைய வீடான விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு நீர் ராசி. நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய, காடுகளில் இருக்கக்கூடிய, அல்லது ஒதுக்குப்புறமா இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ஆக்ரோஷமான தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து மிக பெரிய பலன்களை கொடுக்கும். அப்ப இதற்கான மந்திர வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இது மாதிரியான கோவில்களுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுல இந்த 3ஆம் பாவகம் அப்படிங்கிறதும் செவ்வாய், இவங்களுடைய 10ஆம் பாவகம் அப்படிங்கிறதும் செவ்வாயினுடைய வீடு விருச்சிக ராசியா வருது. அப்போ உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், நோயின் தன்மைகள், மன உறுதி, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆஞ்சநேயருடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்தன்மை வாய்ந்ததாக இருக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு, வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடுகள் செய்யும் போது நம்மளால என்ன முடியுதோ அது, இதை பண்ணாதான் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகும்னு இல்லை, அதாவது நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளால என்ன பண்ண முடியுமோ அது.
அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம கடவுளுக்கு கொடுத்தலும் பிரார்த்தனை பண்றதும் வந்து பெரிய அளவுல சக்சஸ் கொடுக்கும். அன்னதானம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாரையும் ஹர்ட் பண்ணாம மற்றவங்களுடைய பிளஸ்ஸிங் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுல வந்து சப்போர்ட் பண்ணும். மற்றவர்களுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்துல உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு சிறு பகுதியையாவது தான தர்மங்கள் செய்யறது அப்படிங்கிறது வந்து இந்த சொசைட்டிக்கு பயனுள்ள விஷயங்களை செய்யறது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க வந்து 11ஆம் பாவத்தை குறிக்கிறதுனால சொசைட்டியோட ரொம்ப கனெக்ட் ஆகி இருப்பாங்க. ஒரு அனாதை இல்லங்களுக்கு கொடுக்கறது, வஸ்திரதானம் பண்றது, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, கல்விக்காக உதவி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள். இனி ஒன்று என்ன அப்படின்னா முதியோர் இல்லங்களுக்கு அன்னதானம் வழங்குறது அப்படிங்கிறதும், ஒரு ரெகுலரா ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது மிக பெரிய அளவுல இவங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இதுல சதய நட்சத்திரம்லாம் வருது இல்லையா, இது அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது, அதாவது துர்க்கை, காளியம்மன் வழிபாடு, இந்த ஆக்ரோஷமான தெய்வங்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான தெய்வங்கள், வெற்றியை ஈட்டி தரக்கூடிய தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல இவங்களுக்கு பிசினஸ் லைன்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். பகை அப்படிங்கிறது வந்து என்னன்னா 6ஆம் பாவகமாக சந்திரனுடைய வீடு இருக்கிறதுனால பகை, நோய், கடன் இந்த விஷயங்களுக்கு திருப்பதி பெருமாளை வேண்டிக்கிறது, வெங்கடேச பெருமாளை வேண்டிக்கிறது, சீனிவாச பெருமாளை வேண்டிக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த கடன் நோய் விஷயங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இது வருடம் ஒரு முறை அல்லது எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் போய் வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ தானம், அன்னதானம், அங்க பிரதர்ஷனம், இது வந்து நீங்க நினைக்கிறத வலுவா சக்சஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான அமைப்பை கொடுக்கும். இதுல நீங்க செய்யக்கூடாத விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா பேராசைப்படுறது அப்படிங்கிறதும், கடைசி நிமிஷத்துல போஸ்ட்பான் பண்ணி போஸ்ட்பான் பண்ணி கடைசி நிமிஷத்துல ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு முடிக்கணும்னு அவசரப்படுதல் அப்படிங்கிறது வந்து நீங்க தவிர்க்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த வழிபாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல முன்னேற்றத்தையும் மேன்மையும் தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.